அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் இந்த சீசனில் தான் வந்து பனைமரத்தில் நொங்கு கிடைக்கும். அதே சமயத்தில் தேன் எடுப்போம், காட்டு தேன் எடுக்க போகிறோம் நாங்கள். இப்போ அது வந்து எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எப்படி எடுக்க போகிறோம், ஒரு கிராமத்தில் ஒரு காட்டுக்குள்ளே தேன் எடுக்க போகிறோம், அது எப்படி இருக்குன்னு தெரியல எனக்கு. உள்ளே போயிட்டு எடுக்கிற லைவாக எப்படி எடுக்க போகிறோன்றதை இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இருங்க பாய்.
இது என்ன தேன்? அது கொம்பு தேனா?
கொம்பு தேன்.
கொம்பு தேன் குழவி கிடைக்குமா என்ன?
கிடைக்கும்.
அது சின்னதாக இருக்கும், குட்டியாக இருக்கும். அந்த இது அது இல்லை, அது
அதுதான். அது பக்கத்தில் கொண்டாந்து காமிக்கிறீங்களா?
இல்லைண்ணா,
இங்கே கொண்டாங்க.
இது எத்தனை நாள் இந்த காட்டு தேன் எத்தனை நாளில் கட்டும்? அது அதை பற்றி தெரியுமா உங்களுக்கு?
இது கட்டுறதா?
ஆ,
இது கட்டுறது தெரியலையேனே நமக்கு. அதை பற்றியும்
ஆனால் இது ஆனால் நல்லா மருத்துவ குணமும் நல்லா டேஸ்ட்டாக. பார்த்து பார்த்து எடுங்க. உங்களுக்கு கொட்டா தனி மாதிரி பக்கத்தில் எடுக்கிறீங்க போயிட்டு. ரவி ஆடாமல் இருக்குன்னு ரவி, இல்லை கொடிச்சு போகிறோம். ஆடாமல் அப்படின்னு உண்டு. என்ன கடிச்சு சொன்னேன்.
சட்டையை கொண்டா பண்டி.
மாதிரி குழவி காட்டில் எடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். அண்ணன் வந்து இல்லை கொட்டி சொன்னேன் அப்படியே.
ஆமாண்ணே.
ஐயோ, இது மாதிரி மூட்டை எடுத்தோம்னா உள்ள வரான்றீங்களா?
ஆ பாண்டி வா.
எடுத்தாச்சா? அவ்வளோதானே. ஒரு வழியாக நாங்கள் தேன் எடுத்துட்டோம். நீங்களே பாருங்கள் எப்படி ஒரிஜினல் தேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வாவ், செம்மையாக இருக்குண்ணே.
இந்தா.
செம்ம டேஸ்ட்டில்.
இந்த மாதிரி எத்தனை பேர் காட்டிலேருந்து தேன் எடுத்திருக்கேன்றதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் கைஸ். உண்மையிலே வேறு லெவல் டேஸ்ட்டு. நம்ம வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றோம், அது தேனே இல்லை. ஆனால் காட்டிலேருந்து ஒரிஜினாலிட்டியாக இங்கே காட்டில் விளையிற பூலேருந்து தேன் எடுத்து சாப்பிட்ற டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குது.
இது சாப்பிடுங்க.
இது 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 கதம்ப தான் சொல்லுவாங்க.
ஆ, அதை சாப்பிடுங்க. ஹலோ,
அப்புறம்
எடுத்துக்கிறீங்கண்ணே.
சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கும். எப்படி எத்தனை பேர் பிடிச்சிருக்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
வா,
Thank you.
3 மணிக்கு போனே.
நீங்கள் சாப்பிடுங்க அப்படியே.
சரிப்பா. ம், நேற்று தான் ரத்தம் வேற கொடுத்துருக்கீங்க. 2-3 குழந்தை குத்திருச்சு, மயக்கம் வந்துட போகுது.
ஐயோ, ஆ எடுத்துடா உங்களே வந்து அது தேடி தேடி வருது.
ஆ, நான் எடுத்ததுனால என்னே வருது.
ம்.
இங்கே இருக்கு மச்சான் தேனு.
என்ன ஊத்து?
அது எடுத்தோம்ல.